Hello friends, welcome to our channel the Bereans. இன்றைக்கி நம்ம புலம்பல் புஸ்தகத்துலேருந்து தான் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தர் நீதிபரர். செகண்ட் கொஸ்டின், கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார். தேர்ட் கொஸ்டின், கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஃபோர்த் கொஸ்டின், கர்த்தரின் ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், சந்தோஷித்து களிகூறு. சிக்ஸ்த் கொஸ்டின், கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே தப்பினவனும் மீதியானவனும் இல்லை. செவன்த் கொஸ்டின், கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. எய்த் கொஸ்டின், தன் இளம் பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. நைன்த் கொஸ்டின், அவர் இனி உன்னை அப்புறம் சிறைப்பட்டு போக விடார். 10th question, கர்த்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, பூர்வ காலத்தில் இருந்தது போல எதை புதியவைகளாக்க வேண்டும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னதாக அவங்களோட ஆன்சர்ஸை வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லோரும் தான். இதில் வின் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Lee Jessie sister. Congratulation sister, full mark வாங்கியிருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அதற்கு தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.